Thank you. மாதவியும் நல்லவள் என்று பெருமை உங்களுக்கு சேரும் ப்ரோ. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. மாதவியை தப்பான கண்ணோட்டத்தில் தான் இந்த உலகம் பார்த்தது. இந்த உலகம் மாதவியை தப்பான ஒரு விஷயமாக தான் பார்த்தது. பட் வந்து அந்த விஷயம் இப்படி இல்லை, இப்படி தான் நினைக்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்படி தானே எல்லாருக்கும் ஒரு விஷயம் நடக்கும் வாழ்க்கையில். ரொம்ப நன்றிங்கண்ணா. எங்களது கேள்விக்கு மனது கோணாமல் பதில் அளித்ததற்கு நன்றி. நன்றி நன்றி. கேட்ட கேள்விகள் தூர தள்ளி நல்ல கேள்விகளை மனதில் கொண்டு நிம்மதியாக தூங்குங்கண்ணா. Good night, love you so much Anna. Bye. Good night, good night. Thank you so much. Love you sister. Thank you, thank you. இது ரகசியமான விஷயமானால் சொல்ல வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் இன்னொரு ஆன்மா இருக்குமா? இருக்கும், முன்பிறவியில் இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அவங்க என்ன பேரில் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. கண்ணகி கோபால்னா பேர் நமக்கு தெரியும். அண்ணா திருவண்ணாமலை சாவித்திரி பாட்டி வீடியோ போடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. சந்திரமுகி கதை உண்மையாங்கண்ணா? தெரியல. அந்த ஆத்மாவை நம்ம வந்து என்ன தொடர்பு கொண்டு பார்க்கலாம், அப்படி ஒரு ஆத்மா இருக்கான்னு. கண்ணகியிடம் மாதவியிடமும் இரண்டாவது பிறவியின் ஆத்மாவின் பெயரில் கூப்பிடுங்க தம்பி. கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். விடாமுயற்சி அப்டேட் சொல்லுங்க ப்ரோ. விடாமுயற்சி நம்மக்கிட்ட தான் இருக்குது. எதுக்குமே கலங்கக்கூடாது. என்ன ஒரு வேதனை, நம்மளை அழிக்க பல ஆயுதங்கள் நம்மளை நோக்கி எறியப்படும். நம்மளை வார்த்தைகளாலும் சொற்களாலும் நம்மளை நிறுத்துவதற்காக நிறைய ஆட்கள் வருவாங்க. நிறைய நிறைய ஆட்கள் வருவாங்க. வழி சொல்ல யாரும் வரமாட்டாங்க. பழி சொல்ல பல பேர் வருவாங்க. வழி சொல்ல ஆட்கள் வரமாட்டாங்க, பழி சொல்ல ஆட்கள் வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு உங்களுக்கான போராட்டத்தை தொடர்ந்து போராடி, அது தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை முயற்சிச்சுட்டே இருங்க. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உண்டு. கல்யாணம் எப்போது? கண்டிப்பாக எனக்கே தெரில, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் எங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம். உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்கள் சேவை தொடரட்டும். Thank you, thank you so much. Thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you மக்களே. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. தங்களின் கோஸ்ட் பாக்ஸி டியூஸ் பார்த்து மரணத்தின் பயம் போய்விட்டது. கண்டிப்பாக கண்டிப்பாக. வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஒரு நாள் போகக்கூடிய மனிதர்கள் தானே. இந்த பூமி நமக்கு நிரந்தரம் கிடையாது. அன்பு மட்டும்தான் நிரந்தரம். அன்பை மட்டுமே பொழிவோம், அன்பை மட்டுமே கொடுப்போம். எதிரியாக இருந்தாலும் அன்பை கொடுப்போம். Sangeetha Kannan hi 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 hi.
ஓகே மக்களே, மாதவியும் நல்லவள் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம நிரூபிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் நிறைய பேர் தற்கொலை எண்ணத்துலேருந்து வெளியில் வந்துட்டோம். உங்கள் வீடியோஸ் பார்த்து தற்கொலை அப்படிங்கிற விளிம்புக்கு போயிட்டு உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், இப்போ உங்களால் வாழ்ந்துட்டுருக்கோம்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த நபர்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நிச்சயம் உங்களால் வெல்ல முடியும், ஜெயிக்க முடியும். இந்த ஒரு தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. உங்களால் வாழ முடியும், வாழ முடியும், வாழ முடியும். போராடுங்க, போராடுங்க, போராடிக்கிட்டே இருங்க. உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். எனக்கு வரலாறு புராணம் இதில் நாட்டம் அதிகம். கண்டிப்பாக நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீமதி ஆத்மா அவள் இறப்பிற்கு காரணமானவர்களை பயமுறுத்துகிறதா? அது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை வந்து ஓப்பனாக நம்ம சொல்ல முடியாது. ஸ்ரீமதி அவளுக்கான நீதி தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான நீதி கிடைக்கும் விரைவில். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். காசி கங்கை போல் பாவம் தீர்க்கும் தலம் எங்கு உள்ளது கேளுங்க. கண்டிப்பாக கேட்போம், கண்டிப்பாக கேட்போம். மாதவி ஆத்மா கண்டிப்பாக நிம்மதி அடையும். கண்டிப்பாக. நடிகர் விவேக் அவர்களின் ஆத்மநிலை என்னங்கன்னா, விவேக் அவர்களுடைய ஆத்மநிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு அழகான ஆத்மநிலை. மனித வாழ்க்கையில் நம்ம எதை எதை நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை ஒரு வார்த்தையில் புறக்கணித்தமோ தேடாமல் விட்டோமோ அது எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நம்ம தேடாமல் விட்டுட்டோம் அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒரு ஆத்மா. அவங்க ஆத்மா வந்து அவங்க மகனுடைய ஆத்மாவுடன் அமைதியாக தன் மகனை பார்த்த ஒரு சந்தோஷத்தில் தன் மகன் நமக்கு துணையாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அந்த ஆத்மா இருக்குது. தன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கு. தன்னுடைய மகள்களுடைய வாழ்க்கை செழிக்கணும், மனைவி நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆத்மா.